வணக்கம், இது வழக்கு. தான் குழந்தை பெற்றுக் கொள்வதை நேரடி காட்சியாக கேமராவில் படம் பிடிக்க அனுமதித்ததோடு அந்த காட்சிகளை தான் நடித்த ஒரு படத்தில் இடம்பெறவும் செய்தவர் கேரள நடிகையான SHWETA MENON. நாடு முழுக்க விமர்சனங்கள் எழுந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தான் செய்தது தவறல்ல என்று தைரியமாக அந்த விமர்சனங்களை எதிர்கொண்டவர் SHWETA MENON. அந்த பிரசவ வீடியோ காட்சிகள் பரபரப்பே இன்னும் அடங்காத நேரத்தில் பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தன்னிடம் ஒரு அரசியல் புள்ளி தகாத முறையில் நடந்து கொண்டார் என்று ஸ்வேதா குற்றச்சாட்டு எழுப்ப மீண்டும் நாடு முழுக்க ஊடகங்களை ஆக்கிரமித்தார். கேரள மாநிலத்தில் படகு போட்டி என்பது அடிக்கடி நிகழும் ஒரு திருவிழா. கடந்த வெள்ளிக்கிழமை கொல்லம் மாவட்டத்தில் நடந்த ஒரு படகு போட்டி திருவிழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டார் SHWETA MENON. மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்த இந்த விழாவில் அந்த பகுதியின் பாராளுமன்ற உறுப்பினரான PEETHAMBARA குருப்பும் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியுடன் காணப்பட்ட ஸ்வேதா அடுத்த நாள் திடீரென பத்திரிகையாளர்களிடம் படகு போட்டி நிகழ்ச்சியில் தன்னிடம் ஒருவர் தகாத முறையில் நடந்து கொண்டார் எனவும் அந்த நிகழ்வை குறித்து மாவட்ட ஆட்சியர் மோகனன் கண்டுகொள்ளவில்லை என்றும் முறையிட்டார். உடனே ஊடகங்கள் முழுவதும் இந்த செய்தி பரவ அந்த நிகழ்ச்சியின் வீடியோ பதிவுகள் பல டிவி சேனல்களில் ஒளிபரப்பாயின. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட 78 வயது MP Peethambara Kurup Shweta Menon மேல் உரசுவதும் இடிப்பதும் கையை பிடித்து இழுப்பதுமான காட்சிகள் காட்டப்பட்டன. ஸ்வேதா குற்றம் சாட்டிய அந்த முக்கிய புள்ளி குரூப் தான் என்று உறுதியாயிற்று. இதற்கிடையே மாநில எதிர்க்கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் பல பெண் பாதுகாப்பு இயக்கங்களும் ஸ்வேதாவிற்கு ஆதரவாக குரல் கொடுக்க MP மேல் நடவடிக்கை எடுக்காமல் மௌனம் காத்த மாநில ஆட்சியாளர்கள் மற்றும் போலீஸை செயலாற்றச் செய்தது அந்த அழுத்தம். இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 354 கீழ் ஒரு பெண்ணிடம் தகாத முறையில் நடந்ததற்காக MP குரூப் மேல் வழக்கு பதிவு செய்தது போலீஸ்.
தனது கட்சியைச் சேர்ந்த MP மீது அவதூறு கூறியதற்காக கொல்லம் மாவட்ட CONGRESS கட்சியினர் அன்று மாலையே ஊர்வலம், சாலை மறியல், கொடும்பாவி எரிப்பு என்று ஸ்வேதாவிற்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் இறங்கினர். தனது குழந்தை பிரசவத்தையே சினிமாவாக்கி நடித்த கவர்ச்சி நடிகையான ஸ்வேதா மேனனுக்கு தங்கள் கட்சித் தலைவரை குற்றம் சொல்ல எந்த தகுதியும் கிடையாது என்று ஸ்வேதாவை இன்னும் கேவலப்படுத்தி கொடுமைப்படுத்தினர் மாவட்ட காங்கிரசார். MP குரூப்போ தான் குற்றமற்றவன் என்று மிகச் சாதாரணமாக பேட்டி கொடுத்தார். கேரள சினிமா நடிகர் சங்கம் அம்மாவிலும் தனக்கு நடந்த கொடுமைகளுக்கு நியாயம் கிடைக்க உதவ வேண்டும் என்று புகார் கொடுத்த ஸ்வேதா செவ்வாய் என்று மாநில முதல்வரான உம்மன் சாண்டியையும் சந்தித்து தனது பிரச்சினை குறித்து பேசுவதாக இருந்தது. இப்படி ஸ்வேதாவின் குற்றச்சாட்டு பிரச்சனையில் கேரள அரசியலே கொந்தளிக்க திடீரென வந்த அந்த செய்தி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. MP குரூப் மேல் தான் கொடுத்த வழக்கை வாபஸ் வாங்கினார் ஸ்வேதா. ஸ்வேதாவின் இந்த திடீர் முடிவு பலருக்கு அதிர்ச்சி அளித்தது. குறிப்பாக ஸ்வேதாவிற்கு ஆதரவு கொடுத்த மகளிர் இயக்கங்கள் மற்றும் சிபிஎம் கட்சியினருக்கு. ஆனால் இங்கேதான் எல்லோர் மனதிலும் மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்தது. கடந்த 3 நாட்களாக இந்த பிரச்சனையில் தைரியமாக போராடி வந்த SHWETA MENON திடீரென வழக்கை வாபஸ் பெற காரணம் என்ன என்று அனைவரும் திகைத்தனர். MP PEETHAMBARA Kurup அந்த நிகழ்ச்சியில் நடந்ததற்கு மன்னிப்பு கேட்டுவிட்டார். அதனால் தனது குடும்ப உறுப்பினர்கள் ஆலோசனைப்படி தான் வழக்கை வாபஸ் வாங்குவதாக கூறினார் ஸ்வேதா. ஆனால் அவருக்கு ஆதரவளித்தவர்களும் ஊடகமும் வேறு மாதிரி இந்த முடிவை பார்த்தது. அரசியல் மற்றும் அதிகார வர்க்கத்தின் மிரட்டல் மற்றும் அழுத்தத்தினால் தான் வழக்கை வாபஸ் வாங்கினார் என்பது பலரின் கணிப்பு. அரசியல் அதிகாரத்திற்கு பயந்தே கேரள சினிமா அமைப்புகளும் தனக்கு ஆதரவு தரவில்லை என்று உணர்ந்த ஸ்வேதா தனது எதிர்கால சினிமா வாழ்க்கையை நினைத்தும் அரசியல் அதிகாரத்திற்கு பயந்தும் தான் இந்த முடிவை எடுத்திருப்பதாக தெரிகிறது. என்னதான் ஊடகங்களில் வெட்ட வெளிச்சமாக ஒருவரின் குற்றச்செயல் காட்டப்பட்டு அவரின் குற்றம் நிரூபணமாக ஆதாரம் இருந்தாலும் பணபலமும் அதிகார பலமும் உள்ள ஒருவரை ஒரு பெண் எதிர்த்து நின்று போராடுவது என்பது இந்த நாட்டில் முடியாது என்பது மீண்டும் நிரூபணமாகியுள்ளது. இத்தனை பிரபலம், பின்னணி, பலரின் ஆதரவு மற்றும் தைரியமுள்ள பெண் என்ற பெயர் இருந்தும் நாடே ஆதரவு தந்த ஸ்வேதா மேனனாலேயே தனக்கு நேர்ந்த அநீதிக்கு நியாயம் கேட்டு போராட முடியாத போது ஒரு சாதாரண இந்திய பெண் எப்படி இந்த அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போராடுவாள்?